புஷ்பா 2ஓட மியூசிக்கை பற்றி சொல்லி ஆகணும்னா டிஎஸ்பி பக்காவாக மியூசிக் போட்டிருக்காரு தான் சொல்லணும். எல்லா சாங்குமே சரியான ஹிட் அடிச்சிருங்க. ஆனால் புஷ்பா 1 அளவுக்கு இல்லைனாலும் சொன்னாலும் கம்பேரிட்டிவ்லி புஷ்பா 2ல எல்லா சாங்ஸும் நல்லா தான் இருக்காரு. அப்புறம் பிஜிஎம் மற்றும் பேக்ரவுண்ட் ஸ்கோர் பார்த்தீங்கன்னா சாம் சிஎஸ் பா, இவரை பற்றி சொல்லியே ஆகணுங்க. அந்த அளவுக்கு பக்காவான பிஜிஎம்ல ஒரு டைட்டான ஸ்க்ரீன் பிளேயோட கொண்டு போயிருக்காங்க. ஸோ இந்த மூவியை கண்டிப்பாக நம்ம தேட்டரில் வாட்ச் பண்ணலாம். ஒரு ஒர்த்தபுள் மூவி தான். இந்த திரைப்படம் வேர்ல்டு வைடில் ரிலீஸ் ஆன 2 நாள்லேயே சுமார் 494 கோடி கலெக்ட் பண்ணியிருக்குன்னு சொல்கிறாங்க. இது மிக விரைவில் ஒரு 1000 crore வரைக்கும் நியர்லாக கிராஸ் பண்ணுன்றது ஒரு நம்பிக்கை. கண்டிப்பாக கிராஸ் பண்ணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு ஸ்க்ரீன் பிளே, அந்த அளவுக்கு ஒரு ஆக்டிங் எல்லாமே இந்த திரைப்படத்தில் இருக்குது. ஸோ இந்த திரைப்படம் கிராஸ் பண்ணுமா அப்படின்ற டவுட்டே வேணால், கன்ஃபார்ம் கிராஸ் பண்ணும். அப்புறம் இந்த திரைப்படத்துக்காக தெலுங்கு ஆடியன்ஸ் வந்து ஒரு பிட்டேட் ஷோக்கு போயிருக்காங்க. அப்போது ஒரு லேடி வந்து பரிதாபமாக இந்த திரைப்படத்தில் போய் புஷ்பா 2ல நடிக்கிற அல்லு அர்ஜுனை பார்க்கலான்னு போய் இறந்துட்டாங்க. அதாவது கூட்ட நெரிசல்ல. அதுவும் இல்லாமல் அல்லு அர்ஜுனும் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அந்த எப்படி ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னா, இறந்த குடும்பத்தோட நபருக்கு, அந்த பெண்மணிக்கு ரூபாய் 25 லட்சம்
అక్కడ అనుకోకుండా క్రౌడ్ టర్న్అవుట్ ఎక్కువ అవటం వల్ల నేను Cinima చూసి వచ్చిన తర్వాత మాకు తెలిసిన విషయం అంటే నెక్స్ట్ డే మార్నింగ్ that ఆ క్రౌడ్లో ఒక ఫ్యామిలీ వచ్చారు. ఆ ఫ్యామిలీ కొంచెం దెబ్బలు తగిలినాయి. అండ్ ముఖ్యంగా ఒక lady, the mother of two children, ఆవిడ Ravathi గారని, ఆవిడ నెక్స్ట్ డే మార్నింగ్ అన్ఫార్చునేట్గా ఆవిడ ఆ తొక్కిసలాట్లో దెబ్బలు తగిలి ఆవిడ చనిపోయారని తెలిసింది. ఆ
தன்னோட சொந்த செலவுலேருந்து கொடுக்கறதா அறிவிச்சிருக்காங்க. எவ்வளோ பெரிய மனசு பாருங்க. அதாவது ஒரு விபத்தில் இறந்தாலும் அல்லு அர்ஜுன் வந்து இதுக்கு பொறுப்பே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு ஆக்டர். அந்த ஆக்டர் நடித்த படம் ஒரு திரைக்கு வரும்போது மக்கள் முண்டி அடிச்சுட்டு போயிட்டு அந்த திரையில தெரிகிற ஆக்டரை பார்க்க அவ்வளோ ஆர்வலோடு இருக்காங்க. இதெல்லாம் ஒரு விபத்து ஏற்பட்டால் அல்லு அர்ஜுனுக்கு சம்மந்தம் இல்லை. ஆனாலும் அவர் முறையிட்டு சுமார் 25 லட்சத்தை அந்த பெண்மணிக்கு வழங்கியிருக்காரு. ஸோ இதை வந்து நம்ம கண்டிப்பாக லைக் பண்ண வேண்டிய விஷயம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.